ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இந்த ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு செய்த உபதேசம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கருணையே வடிவான கந்தக்கடவுள், தனித்துவமான கடவுள், தமிழ்க்கடவுள். கந்தனுக்கு அறுபடை வீடுகள். அதில் நான்காவது படை வீடான சுவாமிமலையில் அப்பனுக்கே உபதேசம் செய்து சுப்பிரமணியன் தகப்பன் சாமி என்ற பெரும் பேறு பெற்றான் என்று வரலாறு கூறுகிறது. முருகன் அருள் பெற்ற அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி என்ற நூலில் சுப்பன் அப்பனுக்கு உபதேசித்த மந்திரத்தை தனக்கு உபதேசித்து அருளும்படி வேண்டுகிறார். நாதா குமரா நம என்ற அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரமின் பதசேகரனே. பிரம்மாதி தேவர்கள் தங்கள் சென்னியின் மேல் சூடிக்கொள்ளும் திருவடியை உடைய முருகப்பெருமானே, மின்னல் கொடி போன்ற வள்ளியம்மையின் திருவடியை தன் தலையில் சூடிக்கொண்டவரே, தலைவரே, குமரக்கடவுளே வணக்கம். சிவபெருமான் எனக்கு உபதேசித்த அருள் என்று வணங்கி கேட்க நீர் அவர் செவியில் உபதேசித்த பொருள் யாது என்று அதை அடியேனுக்கும் உபதேசித்து அருள்வீராக. ஒரு சமயம் பிருகுமுனியின் பெரும் தவ வலிமையால் துன்புற்ற தேவர்கள் சிவனை அணுகி தங்களை காத்தருளும்படி வேண்டினர். சிவபெருமான் அருள் கூர்ந்து பிருகுமுனியின் தலையை கைகளால் மூட, சிவன் பிருகுமுனிவர் பெற்றிருந்த வரத்தின் விளைவாக தன்னிடமிருந்த வேத சாஸ்திரங்களை சிவபெருமான் மறந்தார். கண் விழித்த பிருகுமுனி ஞான திருஷ்டியில் நடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து, பெருமானே, வரத்தின் விளைவை ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் பிற்காலத்தில் தங்கள் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றும் தங்கள் குமரன் தங்களுக்கு உபதேசித்து அருள்வார். அப்போது மறந்ததெல்லாம் நினைவுக்கு வரும் என்று சிவனுக்கு ஒரு பரிகாரத்தையும் சொன்னார். அந்த முனிவர் சாபத்தின் நீட்சியே சுவாமி மலையில் குமரக்கடவுள் தந்தைக்கு உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அந்த உபதேசத்தை தனக்கு அருளுமாறு அருணகிரியார் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். கந்தர் அனுபூதியில் உள்ள அடுத்த பாடல் அந்த உபதேசத்தினை நமக்கு அளிக்கிறது. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாள் அடியோடு மகந்தையே. இந்த பாடலில் அருணகிரிநாதர் தன் மனத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். ஏ மனமே, கிரவுஞ்ச மலை மீது அது பிளக்குமாறு செலுத்திய வலிமை மிக்க வேலை ஏந்திய முருகப்பெருமானுடைய அடியார்கள் கூட்டத்துள் ஒருவனாகும் பதவியை பெறுவதையே நீ விரும்புவாயாக. நான் என்னும் அகங்கார கொடியை பொறுமையாகிய ஞான வாளால் அடியோடு அறுத்து எறிவாயாக.
முருகன் அடியார்களின் திருக்கூட்டத்தில் ஒருவனுக்கு இடம் வேண்டுமெனில் அவனுடைய அகங்காரம் அடியோடு அழிய வேண்டும். அகங்காரத்தை பொறுமையாக அறிவால், ஞானத்தால் அடியோடு அழிக்க வேண்டும். பகவான் ரமண மகரிஷி அகந்தையே எல்லாம், அகந்தை நீக்கமே அனைத்து சாதனையும் என்று விளம்புகிறார். அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும், அகந்தையின்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவுமாதலால் யாதென்று நாடலே ஓவுதல் யாவுமென ஓர் முதல். தூக்கத்தில் அகந்தை ஆத்மாவில் ஒடுங்கியுள்ளது. உடல் உலகம் இல்லாத அந்த நிலை சுகமாக உள்ளது. விழித்தவுடன் நான் எனும் அகந்தை எண்ணம் தோன்றி உலக விவகாரங்கள் அனைத்தையும் தோற்றுவிக்கிறது. எனவே அகந்தையே எல்லாவும் ஆகும். நான் என்னும் அகந்தை அது யாது, எங்கிருந்து உதிக்கிறது என்று விசாரிப்பதே எல்லாம் ஆகும் என்று கூறுகிறார் பகவான். பகவான் ரமண மகரிஷியின் பிரதான உபதேசம் அகந்தையை யாது என்று விசாரிக்கும் ஆத்ம விசாரமாகும். இது ஞான மார்க்கம் எனும் நேர்மார்க்கம். அகந்தைக்கு சொந்த இருப்பு இல்லாததால் அது யாது என்று விசாரிக்க தொடங்கியவுடன் ஆத்மாவில் ஓடி ஒடுங்கிவிடும். அகந்தை உணர்வான எழுச்சி நிரந்தரமாக அடங்கும் வரை ஞான வாளால் அகந்தையை வெட்டி வீழ்த்தி ஆத்மாவில் அதன் தலை சாய்க்க வேண்டும். அருணகிரிநாதரும் பகவான் ரமண மகரிஷியும் அகந்தை போதம் அடியோடு அழிந்தாலன்றி சிவபோதம் சித்திக்காது என்று உபதேசிக்கின்றனர். அணுவளவேனும் ஆணவம் ஒருவனிடம் இருக்குமானால் அவன் ஆண்டவன் சந்நிதானத்தில் நுழைய முடியாது. இறைவனின் சந்நிதானத்தில் நுழைய உதவும் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் ஆணவமில்லா அன்பு மனம். பூமண மாமனம் பூரண மனம் கொள பூரண மணமருள் அருணாச்சலா. ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.